வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகள் இரண்டு காரணங்களால் ஏற்படுகின்றன. நாம் சிந்திக்காமலே செயல்படுகிறோம் அல்லது நாம் செயல்படாமல் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். உங்கள் எதிரிகளை மன்னியுங்கள், ஆனால் அவர்களின் பெயர்களை மறக்காதீர்கள். எல்லாம் கடந்து போகும், எதுவும் மிஞ்சாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். பிடியை தளர்த்துங்கள், அமைதியை கண்டு கொள்ளுங்கள். நேரத்துக்கு தகுந்தாற் போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகமாடவும் தெரியாதவர்களே அதிக துன்பமடைகிறார்கள் வாழ்க்கையில். உன் மீது அன்பு குறைந்துவிட்டால் அவர்களின் பார்வை முழுவதும் உன்னுடைய குறைகளை மட்டுமே எப்போதும் தேடி அலையும். உணர்ந்து கொள். தினந்தோறும் படி அமைதி என்னும் புத்தகம். நிம்மதியாக நீ வாழ்வதற்கு அதில்தான் இருக்கிறது நிறைய தத்துவம். எல்லாரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தப்பு இல்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தப்பு. வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் இன்பத்தையும் நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் அதனுடன் வரும் அனைத்து துன்பங்களையும் தோல்விகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அழகு மதுவை விட மோசமானது. அது அதை வைத்திருப்பவர் மற்றும் பார்ப்பவர் இருவரையும் போதைக்குள்ளாக்குகிறது. நேர்மையாளர்களுக்கு கோபம் அதிகம் வரும். பொறுமையாளர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நல்லா வரும். ஏமாற்றுக்காரர்களுக்கு பொய்யை கூட உண்மை போல் பேச வரும். யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கிப் போவாய். யாரையும் நம்பி வாழாதே. உன்னை நம்பி வாழப் பழகு. நேரத்துக்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகமாடவும் தெரியாதவர்களே அதிக துன்பம் அடைகிறார்கள் வாழ்க்கையில். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. எல்லாம் கடந்து போகும், எதுவும் மிஞ்சாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். பிடியை தளர்த்துங்கள், அமைதியை கண்டு கொள்ளுங்கள். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். வேப்ப மரத்தை கிளை முதல் வேர் வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்ந்தாலும் அதன் கசப்பு தன்மை மாறாது. அதுபோல் கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உரைத்தாலும் அறிவு வராது. உன் இரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் இரகசியத்தை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே. ஒரு காரியத்தை துவங்கிய பின் அதில் தோற்றுவிடுவோம் என்று அஞ்சி அக்காரியத்தை விட்டுவிட வேண்டாம். நேர்மையாக உழைப்பவர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். உன் உடல் சோர்வுக்குதான் பிறரால் உதவ முடியும். உன் உள்ளச் சோர்வுக்கு யாராலும் உதவ முடியாது. காத்திருக்காதே.